நானூறு பொருட்பால் நட்பிற் பிழை பொறுத்தல் என்ற தலைப்பிலே பேச வருகின்றார். தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஒருவர் பொறை இருவர் நட்பு என்பார்கள். தவறு என்று தெரியாமல் தவறி தவறு செய்துவிட்டால் செறிவு கொண்டு பழகிய பின் அறிவு கொண்டு அணைத்து கொள்ளுதல் நட்பிற் பிழை பொறுத்தல் எனலாம். நாலடியார் பொருட்பால் அதிகாரம் இருபத்தி மூன்று நட்பிற் பிழை பொறுத்தல் பாடல் இருநூற்று இருபத்தி ஒன்று முதல் இருநூற்று இருபத்தி ஐந்து வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் இருபத்தி மூன்று நட்பிற் பிழை பொறுத்தல் பாடல் இருநூற்று இருபத்தி ஒன்று. நல்லார் எனத்தாம் நனி விரும்பி கொண்டாரை அல்லார் எனினும் அடக்கிக் கொள்ளல் வேண்டும். நெல்லுக்கு உமையுண்டு, நீருக்கு நுரையுண்டு, புல்லிதழ் பூவிற்கும் உண்டு. நெல்லுக்கு உமியாகிய குற்றம் உண்டு, தண்ணீருக்கு நுரையாகிய குற்றம் உண்டு, பூவிற்கும் புற இதழாகிய குற்றம் உண்டு. ஆதலால் இவர் நல்லவர் என்று மிகவும் விரும்பி நண்பராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் பின் கெட்ட குணமுடையவராக தோன்றினாலும் அவர் தம் குற்றங்களை பிறர் அறியாமல் மறைத்து அவரை நட்பினராகவே மதிக்க வேண்டும். பாடல் இருநூற்று இருபத்தி இரண்டு. செருத்தோறு உடைப்பினும் செம்புணலோடு ஊடார் மறுத்தும் சிறை செய்வார் நீர் நசையி வாழ்வர் வாழ்னர். வெறுப்ப வெறுப்ப செய்யினும் பொறுப்பரே தாம் வேண்டிக் கொண்டார் தொடர்பு. தண்ணீர் அடைக்குந்தோறும் கடை கரையினை அடை உடைத்து கொண்டே இருப்பினும் அந்த நல்ல நீருடன் யாரும் சினம் கொள்ளார். அதனை விரும்பி வாழ்பவர் மீண்டும் அந்த நீரை அணைகட்டி தடுப்பர். அதுபோலத்தான் விரும்பி நண்பராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் மனம் வெறுக்கத்தக்க பிழைகளை செய்தாலும் சான்றோர் அவற்றை பொறுத்து கொள்வர். பாடல் இருநூற்று இருபத்தி மூன்று. இறப்பவே தீய செய்யினும் தம் நட்டார் பொறுத்தல் தருவதொன்று அன்றோ நிறக்கோங்கு உருவ வண்டு ஆர்க்கும் உயர்வரை நாட ஒருவர் பொறை இருவர் நட்பு. பொன்னிறமான கோங்க மலரில் அழகிய வண்டுகள் ஆரவாரிக்கும் உயர்ந்த மலைகள் உள்ள நல்ல நட்புக்கு அரசனே, ஒருவருடைய பொறுமையினால் இருவருடைய நட்பு வளரும். ஆதலால் நண்பர் மிகவும் தீய தீயவனவற்றை செய்தாலும் அவற்றை பொறுத்து கொள்ளுதல் தகுதியான ஒரு செயல் அல்லவா? பாடல் இருநூற்று இருபத்தி நான்கு. மடி திரை தந்திட்ட வான்கதிர் முத்தம் கடிவிசை நாவாய் கரையலைக்கும் சேர்ப்ப விடுதற்கு அரியார் இயல்பிலரே நெஞ்சம் சுடுதற்கு மூட்டிய தீ. மடிந்து விழும் அலைகள் கொடர்ந்து குவித்த ஒளி பொருந்திய முத்து முத்துக்களை மிகுந்த வேகமுள்ள கப்பல்கள் கரையிலே அலையச் செய்கின்ற கரை கடற்கரை உடைய வேந்தனே, கைவிடற்கரிய நண்பர்கள் நற்குணம் இல்லாதவர்களாக அவர்கள் நம் நெஞ்சை சுடுவதற்காகவே நம்மாலேயே மூட மூடப்பட்ட தீயாராவர். பாடல் இருநூற்று இருபத்தி ஐந்து. இன்னா செய்யினும் விடற்பாளர் அல்லாரை பொன்னாக போற்றி கொளல் வேண்டும். பொன்னொடு நல்லிர் சிதைத்த தீ நாடொறும் நாடித்தம் இல்லத்தில் ஆக்குதலால். பொன்னுடன் நல்ல வீட்டையும் சுட்டெரிக்கும் நெருப்பை ஒவ்வொரு நாளும் வீட்டில் அதனை உண்டாகி போற்றி வருகிறோம். அதுபோல இடையிடையே துன்பங்களை செய்தாலும் கைவிடதற்கரிய நண்பர்களை பொன்போல் நினைத்து மேலாக கொள்ள வேண்டும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், நலம் தரும் நாலடியார் நானூறு என்ற தலைப்பிலே தினந்தோறும் சொற்பொழிவாற்றி கொண்டிருக்கின்றார் செந்தமிழ் தேனி என் ஜலநாதன் ஐயா அவர்கள் தக்கோலத்திலிருந்து. மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பிங்கள். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.